அது வாயப்பாரு. இன்னும் ஒரு ஆள் உள்ள போயிட்டு ஒரு ஆள் வெளியே வரான் பாருங்க. அந்த வாயாகுத என்ன மூஞ்சி போயிடும் போயிடுது. ஆனா எங்கிருந்து படிக்கிற கோமணம் கட்டாத நாய பாரா, ஒரு குட்டி போட்ட நாய், அந்த குட்டி எழுச்சியே முடிக்க முடியல, அது கோவிக்கிறியா? எல்லாம் கும்ப பிடிக்கிறீங்களா? பிரிச்சிடும் பிச்சு. நான் தான் தூக்கம் கட்டு போய் நான் வந்து பேசி நடக்கிறேன். எனக்கு யாரா உட்காந்துங்க? அண்ணா,
ஆ
நான் தான் நாய் தொல்லை தாங்க முடியாம என் தூக்கத்தை வாயில போட்டுச்சு.
ஆ ஆஹா நாய் தூக்கத்தானே.
அங்கே கட்டி நான் வர்றேன். என்ன நீங்க மூணு பேரும் பார்த்து மேல உட்காந்துக்கிறீங்க?
அட உறங்கினாங்க தூக்கம் கெட்டு போய் நாங்கள் உட்காந்துக்கிறோம். அந்த நாயெல்லாம்
அட உங்க தூக்கத்தை வாயில போட்டுச்சா?
வெளியில் இருக்கிறோம். அரை மணி நேரமாக உட்காந்துக்கிறோம்.
அரை மணி நேரமா உட்காந்துக்கிறீங்க.
ஆமாம், நாய் குலைக்குது.
ஆமா, நாய் ஏன் குலைக்குது?
நாய் ஏன் குலைக்குதா தெரியாது உனக்கு?
ஆமா, எனக்கு எப்படின்னா தெரியும்?
நாய் வீணாக குலைக்காது. நாய் சொந்தக்காரர் யாரோ வந்துக்கிறாங்க.
இல்ல தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இல்ல தெரியாம தான் பேசுறீங்களா?
என்ன தெரியாத பேசுறேன்?
நான் மனுஷனுக்கு சொந்தக்காரே வந்து எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க.
சரி, நாய் சொந்தக்காரனா தெரியாதா?
நாய்க்கு சொந்தக்காரனா யாரு தெரியலையா?
ஒன்று பேர் என்ன பேர் கூத்தாடி குறவன் குறவன் நரி குறவன்.
கூத்தாடி. ஆமா, எல்லாம் கருப்பு போய் மாட்டின்னு வருவாங்க.
ரெண்டு பேரும் பார்த்தா நாய் சும்மா விடாது. ஆ பின்ன பெத்திலையும் ஓடும்.
தோல்வி கீழே மாட்டின்னு தெரு தெருவா வருவாங்க.
நீங்கள் ஆளுக்கு ஒரு பைக் ஒன்று மாட்டின்னு வரீங்களா?
அதான் நாய்க்கு சொந்தக்காரவங்க.
ஆமாம், அவங்க தான் நாய் சொந்தக்காரன்.
ஓ சரி, நான் கட்டின்னு வரேன்னு பார்த்து நீங்க ஏன் உட்காந்துக்கிறீங்க?
ஆ அது உனக்கு அரை மணி நேரமாக உட்காந்து தூக்கம் கேட்டு போய்.
சரி,
சரி, 3:30 ஆக போது ஆகுது.
மூன்றாவது
ஆமாம், டீ கடை பற்ற வைப்பாங்கன்னு பார்க்குறான்.
டீ கடையை பற்ற வச்சா குகு குகுன்னு எரிய போகுது.
ஆ அந்த கடை பற்ற வச்சு அப்புறம் என்ன டீ சாப்பிட்றது?
அப்புறம் எப்படி நீ டீ சாப்பிடுவ?
அது இல்லையா, டீ கடையில் அடுப்பு பற்ற வைப்பாங்கன்னு பார்க்குறேன்.
அப்புறம் என்ன? ஓ, டீ கடையில் அடுப்பு பற்ற வைக்கணும்.
டீ போடுறதுக்கு டீ போட்டால் தான் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கிறேன்.
ஆ சரி சரி, டீ கடையெல்லாம் பற்ற வைக்க முடியாது.
ஆ
இப்போ ஒருத்தர் டம் டீ எடுத்து போறாரு பாரு, அவரை கூப்பிட்டு வந்து விட்றேன், வாங்கி வச்சுன்னு உட்காந்துருங்க.
சரி சரி,
எனக்கு ரெண்டு டீ வாங்கி வைங்க.
உட்காந்துருக்கோம். வாங்கி வச்சுட்டு நான் உனக்கு சிக்னல் கொடுக்குறேன், பிகில் அடிக்கிறான் வா.
ஆ ஆ இந்த நாயை இட்டு போயிட்டு நான் கடைக்கோடியில தெரியுமா விட்டு வரேன்.
போன.
நான் என்ன பண்ண?
வேண்டாம், என் கையை பிடித்து கொண்டு விட மறுக்கின்றாய்.
நான் எங்க உன் கையை பிடிச்சிங்கிறேன்?
என் கையை பிடித்து கொண்டு விட மறுக்கின்றாயே.
நான் எங்க?
படுபாவி, வந்து விட்டாயா?
நான் நேற்றே வந்துட்டேனே.
நீ வருவாய் என்று எனக்கு தெரியுமடா.
யார் எதுக்கு?
எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.
யார்?
வருவாய் வருவாய் என்று எதிர்பார்த்தேன்.
என்ன பிரம்மதேவனா?
வந்து விட்டாய் நீ பிரம்மதேவா. ஏய் பிரம்மா, ஏற்கனவே 5 சிரத்தோடு வந்தாய்.
யாரு? ஆ சரி.
ஒரு சிரத்தை எரித்து விட்டேன். 4 தலையோடு தப்பித்து சென்றாய்.
ஆ
இப்பொழுது ஒரு தலையோடு வந்து ஏமாற்ற வருகிறாயா?
யார்? நான் கையெடு.
இந்த ஒரு தலைக்கே தேங்காய் எண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் 4 தலைக்கு நான் எங்கே போகிறது தேங்காய் எண்ணெய்க்கு?
அப்படி என்றால்
நான் யாரு? நான் பிரம்மதேவன் இல்லை. நான் திண்டிவனம் பக்கத்தில் தென்னெற்குணம் என்னுடைய ஊர். தென்னெற்குணத்து சேர்ந்த வெங்கடேசன். நான் வெங்கடேசன்.
பேரு வெங்கடேசனா?
ஆமா.
அவனுக்கு எனக்கு வேண்டுமாடா?
ஏன் அவன் ஏன் அவன்
அவன் எனக்கு வேண்டும். வெங்கடேசன் என்றால் ஏழு மலை மீது அமர்ந்திருப்பான், ஏழு மலையான் வெங்கடேச பெருமான்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வெங்கடேசனுடைய பிள்ளைதான் அந்த பிரம்மதேவன். அந்த அப்பனை பிடிச்சி அடிச்சாலும் வர மாட்டான்.
யாரு இந்த அப்புறம் பிடிச்சாச்சியா புள்ள வருவான்.
ஆமா,
கையாடா இந்த அப்பனுக்கே கல்யாணம் ஆகலையே, புள்ள எப்படி வந்து காப்பாற்றுவான்? எனக்கு கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகலையா?
நீ சொல்றது வந்து 7 மலை மேல உட்காந்துக்கிறானே நாராயண வெங்கடேச சீனிவாச பெருமாள், அவன் புள்ளதான் நான் பிரம்மதேவன். நான் வந்து திண்டிவனம் பக்கத்துல தென்னெடுக்கணும் வெங்கடேசன்.
ஓ, நெருக்கணத்து வெங்கடேசனா நீ?
ஆமா ஆமா. என்ன இதை சொல்றதுக்கு ஏன் சிரிக்கிற? ஏன் அழுகுற?
பைத்தியம், ஆட பைத்தியம், உங்க அம்மா பைத்தியம், உங்க அப்பா பைத்தியம், உன் பொண்டாட்டி பைத்தியம், உன் பிள்ளைங்கெல்லாம் பைத்தியம், பைத்தியம், பைத்தியம்.
யார் நானா? ஆ அம்மா பைத்தியமா? ஆ ஆ ம். நான் இந்த ஊர் நாடகத்துக்கு போகிறேன், ஒரு 100 ரூபா குறையே பஸ் கை செலவுக்குன்னு கேட்டேன். அவள் எடுத்தாந்து கொடுத்தா. நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன். ஏன் நான் இந்த ஊருக்கு வந்துட்ட பிறகு பைத்தியம் ஆகிட்டாளா? இருந்தாலும் இருக்கும். நான் வண்டி எடுத்து மட்டும் பார்த்துட்டு வந்தேன். என்ன
யாருகிட்ட பேசுங்க?
நானே பேசிக்கினேன்.
நீயே பேசுங்க.
ஆமாம், என் பொண்டாட்டி பைத்தியம் நீ.
தனக்கு தானே பேசுங்க.
ஆ, தன்னை தானே தான் பேசுகிறேன்.
தனக்கு தானே பேசுற பைத்தியம் தானே. பைத்தியம், பைத்தியம்.
நீ அவனா? நீ குடிகாரங்கிட்ட மாட்டினா கூட தப்பிச்சிடலாமே, கொலகாரங்கிட்ட மாட்டினா கூட தப்பிச்சிடலாம், திருடங்கிட்ட மாட்டினா கூட தப்பிச்சிடலாமே. இந்த பைத்தியங்கிட்ட மாட்டிக்கின்னு இதுக்கு இருந்து தப்பிச்சு போறது தம்பரா புண்ணியமாச்சே. இல்லையே,
அந்த பைத்தியம்.
அது தெரிஞ்ச விஷயம், அதுவே ஒத்துக்குச்சு.
நான் தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம்.
நீ பைத்தியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. என்னை விட்டுடு, நான் வரேன்.
அங்க போறா
நான் அங்கே போகல, என் ஊருக்கு போகிறேன்.
அஜி.
பஜ்ஜியா? ஐயோ, இப்போ சொல்ல மாட்டாங்க. காலையில் 8 மணிக்கு பற்ற வச்சாங்க. அப்போ நல்லா பொச பொசன்னு இருந்தது பஜ்ஜி. இப்போ ஆறி போன பஜ்ஜி ஒரு நாள். ஆ பசியா?
பசி,
ஐயோ, போய் போய் என்ன போய் கேட்க.
அருந்த பசி.
ஆ தவசி பசி, உனக்கு பசி தாங்க முடியல இதானே?
நானும் அரும் தபசி, எனக்கும் அருந்த பசி. பசி.
என்ன போய் கேட்குறியே பசின்னு. நானே 3 நாள் ஆகுது நான் சாப்பிட்டு.
3 நாளாக
வயிற்றுல குடல் இருக்குதா பாரு, வெறும் காற்று தான் இருக்குது.
உன்னை பார்த்து ஏன் தெரியுமா கேட்டேன்?
ஏன்
உன்னை பார்த்தாலே தெரிகிறது, கருணை உள்ளம் கொண்ட தயாநிதியை போன்று தெரிகிறது.
என்னன்னு? யார் நானு?
ஆமா,
அப்புறம் ஆ ஆ ஆ ஆ
கருணை உள்ளம் கொண்ட தர்ம வள்ளல், தர்ம பிரபு, கடைகரை வள்ளல்கள் என்று சொல்வார்கள். அவர்களை மிஞ்சி எட்டாவது வள்ளலாக என் கண்களுக்கு தெரிகின்றார்.
யாரு?
ஆமா ஆமா ஆமா,
நானு எட்டாவது வரல. நீ என் ஊர்ல கடை வாங்கிட்டாவே நான் அந்த பக்கமே போக மாட்டேன். நீ வேற எட்டாவது வரலன்ற.
வரலனை மிஞ்சிய வள்ளலாக வாணி.
நான் கரனே மிஞ்சிடுவேன் கடை வாங்குறதுல, ஆனா அந்த பக்கம் திரும்ப மாட்டேன்.
இல்லை இல்லை, நீ பொய் சொல்ற.
நான் போய் சொல்ல, நான் இங்க இருந்து தான் சொல்றேன்.
இல்ல இல்ல, உன்னை பார்த்தாலுமே தெரிகிறது, கண்களிலே கருணை வெள்ளம் ததும்பி வழிகிறது.
கண்கள் இல்லையா? எப்படி?
நல்லவனா கெட்டவனான்னு பார்த்தா கண்ணை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
கண்ணை வச்சா நல்லவனா கெட்டவனா நீ எப்படி கண்டுபிடிக்க முடியும் கண்ணை வச்சு?
ஆமா, ஏன்னா ஒரு மனிதனை கண்களை வைத்து பார்த்தாலுமே தெரிந்து கொள்ளலாம்.
ஆ எப்படி?
இன்னைக்கு பூரா ராத்திரி பூரா கூத்தாரு, காலையில போய் தூக்கம் வரலையேன்னு கொஞ்சம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு வந்துடுறோம்.
ஆமா. ஆ ஆ அடுத்த சாராயத்தை சாப்பிட்றா.
ஆமா, சாப்பிட்டு அப்படியே தெரு வழியே வரும்பொழுது உன் கண்களை பார்ப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க நல்ல பபுன் வேஷம் நல்லா ஆனா வெங்கடேஷ் இப்போ ஏதோ போய் குடிச்சிட்டு வந்துட்டான் போல, கண்ணெல்லாம் சுழண்டு சோட்டு போயிருக்கு.
கண்ணு சுழது. ஆ அப்போ எதுக்கு எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க?
கண்ணை வச்சு தானே கண்டுபிடிக்கிறாங்க.
கண்ணை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க.
அதான் சொல்றேன்.
ஓ சரிடா சரிடா சரிடா. ஆ ஆ ஆனா
ஆனால் ஒருவனுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணம் வந்து விட்டால் அந்த கண்களில் ஒரு தெய்வீக பார்வை இருக்கும்.
ஆ ஆ அடடே. ஆ பூ பூத்த மலர மாதிரி இருக்கும்.
அவனை அவனை பார்த்தாலுமே கடவுளை பார்க்கிற மாதிரி ஒரு பார்வை.
ஆ ஓஹோ,
அந்த பார்வை தான் உன்னிடத்தில் இருக்கிறது.
அப்படியா?
அதைத்தான் சொல்கிறேன் நான்.
ஒன்றும் தேவையில்ல. நேற்று பாரு, ஒரு பிச்சைக்காரன் வந்து என் வீட்டு வாசல்ல நின்று அம்மா தாயே பசிக்குது அப்படின்னு கத்தனான். நான் உள்ள உட்காந்து சாப்பிட்டுங்கிறேன்.
சரி,
என் மனசு தாங்கலை. அந்த சத்தமாக அது பட்டது
அதே மனசு இறங்காது.
தாங்காது தாங்காது,
என் அந்த சத்தமாக அது பட்டது என் காதில் வந்து விழுந்தது.
விழுந்தது, அவ்வளவுதான்.
அப்படியே சோத்தை ஒதுக்கிட்டேன்.
ஆஹா
அப்படியே எழுந்திரிச்சு வந்தேன். போய் கை கழுவுனா கையும் கழுவல. அந்த வாசல்ல நின்று கத்திக்கிறான் பிச்சைக்காரன். அவனை இட்டுன்னு வந்து
ஆஹா, இட்டு வந்து தென்னை மேல உட்கார வச்சு போய் சாதம் போட்டு எடுத்து வந்துருப்ப.
என் வீட்டு திண்ணையில உட்கார வச்சுட்டு நேராக உள்ளே போயிட்டு இல்லை நேராக உள்ளே போயிட்டு பெரிய தடி கொம்பா எடுத்துன்னு வந்து அவனை 3 மைலுக்கு அண்ணாண்ட தேர்த்தி போய் விட்டு தான் வந்து நான் சாப்பிட்டேன்.
அட பாதகா, அவன் பாட்டு கத்தி நடந்துட்டு அடுத்த வீட்டுக்கு போறான்டா. அவனை ஏன்டா இட்டு வந்து தென்னை மேல உட்கார வச்சு உள்ள போய் தடி கொம்பு எடுத்து வந்து தெரிச்சின்னு போய் 3 மைல் நடந்து விட்டு வர.
இது வரைக்கும் 4 வருஷம் ஆகுது. என் வீட்டு வாசல்ல எந்த பிச்சைக்காரனை வந்து அம்மா தாயேன்னு கத்தவே இல்லை. வீட்டுக்கு வரியா? தென்னை மேலே உட்காரியா? உள்ளே போய் தடி எடுத்தாத்தா?
வேண்டாப்பா,
இதெல்லாம் எப்போ? அப்போ இப்போ நான் தெரிஞ்சிட்டேன்.
4 வருஷத்துக்கு முன்னாடி. அதுதானே பார்த்தேன், உன் கண்களை பார்த்தாலுமே தெரிகிறது திருந்திவன் என்று.
உன் பசி தானே? சரி சரி, உனக்கு பசி தானே? உன் பசியை நான் தீர்க்கிறேன். இங்கே இரு, வரேன்.
நீ வரணும்,
நீ போயிட்டு போற, இங்கே இருக்கணும்.
நான் போகல. வா, எங்க வருவானா?
வருவாங்க போய் பீரோ திறக்கிறான் ஆள்.
பீரோவே திறக்கிறானா?
திடீர்னு ஆராய்ஞ்சு பார்த்துக்கிறான், வெறும் பீரோவாக இருக்குது. வச்ச இடத்த விட்டு வேற இடத்துல தேடுறான் ஆள்.
வச்ச இடத்துல விட்டுட்டு வேற இடத்துல தேடி கிடக்குறான்.
ஆமாம், வெறும் பீரோவை திறக்கிறான் இப்போ வந்து.
இல்லைன்னு சொல்றதுக்காக இவன் கடவுளுக்கே தானம் செய்ய போகிறான் என்று அதர்மம் செய்கிறான்னா
இல்லை இல்லை, ஏதோ எடுத்துன்னு வருவான் பாரு.
வருவான் போல இருக்குது.
வந்துட்டான் ஆள்.
சத்தம் கேக்குது.
சத்தம் கேட்குது.
வருவானா?
அதை வந்துட்டேன்.
வருவான்.
அவன் வருவானா? அவன் வந்துட்டானே.
வந்து விட்டாயா?
நீ இருக்கிறியா?
புடால் புடால் சத்தம் கேட்குது.
நீ இருந்துக்கினே இருக்கிற.
நான் இங்குதான் இருக்கின்றேன்.
ஆ சரி சரி. கை நீட்டு. இந்த தலை வைக்கிற கையை அப்படி நீட்டு, இந்த வெறும் கையை எப்படி நீட்டு.
சரி,
இந்தா, இதான் என்னால் கொடுக்க முடியும்.
என்னப்பா இது மண்ணோடு கொடுத்து விட்டாய்?
பின்ன என்ன தங்கத்தட்டை கொடுக்க முடியும்? நீ பைத்தியம். உனக்கு மண்ணோடு தான் கொடுக்க முடியும்.
பசி என்று கேட்டேனப்பா.
ஆமா, பசின்னு சொல்ற.
ஆமா
ஒரு வீட்டு வாசல்ல நிற்கிற, அம்மா தாயே பசிக்குது, கொஞ்சம் சாதம் இருந்தா எடுத்துன்னு வாங்க அப்படின்னு நீ சொல்ற.
ஆமா,
கேட்ட உடனே அவங்க பாத்திரத்தில் எடுத்துன்னு வருவாங்க சாப்பாடு.
உண்மைதான்.
வந்து உன்னை பார்ப்பாங்க, ஏம்பா பாத்திரம் கத்திரம் என்ன வச்சுக்கிறியா சாப்பாடு போடுறதுக்கு அப்படி கேட்பாங்க.
ஆமா, கேட்பாங்க.
அப்புறம் சாப்பாடு அது பாத்திரம் இருந்தால் தானே சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியும்.
பாத்திரம் இருந்தா தானே பிச்சை போடுவாங்க.
ஆ, அதனால தான் பாத்திரம் கொடுத்துக்கிறேன். வரேன்.
தம்பி, இந்த கையிலே கபால், இந்த கையிலே ஓடு.
ஆமாம். ஆ,
இந்த கபாலத்திற்கு இறை தர வேண்டாமா?
நான் ஒரு அருவா கட்டுவேன். ஐயோ ஐயோ ஐயோ, இல்லை இல்லை.
தவறாக நினைக்க வேண்டாம். ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏ
இந்த என்னை எல்லோரும் ஈசன் என்று சொல்கின்றார்கள்.
ஆ
சிவனுக்கே நீ படி அளக்கின்றாய் என்றால், படி அளக்கின்றவனுக்கே படி அளக்கின்றாய் என்றால் உனக்கு உன்னுடைய பெருமை எவ்வளவு எந்த அளவுக்கு போகிறது?
ஆமாம். ஆ, எப்படி?
என்ன ஈசனை காட்டிலும் மனு ஈசன்.
யார்? நான் சாதாரண இப்போ மனுஷன்.
ஆமா, அது காலப்போக்கில் தான் மனுஷன், மனு ஈசர்கள் தான் ஈசனுக்கே படி அளக்கின்றார்களே அந்த மனு ஈசர்கள்.
ஆ ஆ, ஓஹோ, சரி சரிதான்.
ஒருவன் பசியோடு வர்றான், அந்த இடத்துக்கு ஈசனை வந்து படி அளக்க முடியும்.
வர. ஆ, இல்லையே.
ஆகையினால் பல ஈசனை படைக்க வேண்டும் என்பதற்காக தான் மணி ஈசர்களை எல்லாம் படைத்தார்கள். அந்த மனு ஈசர்கள் தான் இன்னொருவன் பசியை போக்க முடியும்.
சரி சரி சரி. ம், சரி சரி தெரியுது. நீ எதை சொல்கிறேன்னு எனக்கு தெரியுது. பாத்திரத்தை மட்டும் கொடுத்துட்டா அது உள்ள எதுவுமே போடலன்னு.
அதுதான்
இதோ வரேன்.
ஆண்டவனுக்கே கொடுத்த ஒரு பெருமை உனக்கு.
ஆ, அதான் அதான். சில்லறை வச்சுக்கிறியா?
இப்பொழுதுதான் கையிலே ஓடு கொடுத்தாய்.
சில்லறை சில்லறை 5 காசுக்கு.
எவ்வளவுப்பா? அட பாதகா, நாலனா எட்டுனாவே செல்ல மாட்டேங்குது. இவன் 5 பைசாவுக்கு செல்ற கேட்கறான்.
நீ 3 பைசா நீ எடுத்துக்க, 2 பைசா என்கிட்ட கூட ஆன்ஸ் வாங்கணும்.
2 பைசாவுக்கு சார் தான்.
ஆ, என்கிட்ட சில்லறை இருந்தது, எங்கே பொத்தல்ல விட்டுக்கிறான்.
ஐயோ பாவமே, ஒத்தல்ல விட்டியா?
ஆமாம்.
ஏன்பா
ஐயோ, அதாவது கால் சட்டை தைக்கிறதுக்கு டைலர்கிட்ட கொடுத்தேன்.
கொடுத்துட்ட?
டவுசர்லாம் தைச்சிட்டாரு. அந்த ஜோபி வைக்கிற இடத்துல அடிபாகம் வந்து தைக்காத விட்டுருக்காரு.
பாருடா, அடிபாகத்தை மூடலை.
ஆ, சரி தைச்சிக்கிறாருன்னு சொல்லிட்டு சில்லறை காசு எடுத்து போடுற மாதிரி அது வர்ற நேரத்தில் எங்கேயோ விட்டுக்குது.
அடடா,
அதான் பொத்தலில் விட்டேன்.
ஒத்தல்ல விடாதப்பா.
சரி சரி, கொஞ்சம் இரு வரேன். ஐயா
ஐயா
வணக்கண்ணே.
வணக்கம்.
நீ நல்லவரு, நீ வல்லவரு, வாரி வழங்க வல்லையா?
நல்லவரு, வல்லவரு, வெளியிலேயே வரப்பை வரல.
ஐயோ, வாரி வழங்க வல்லலா? யாராவது கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா?
நான் சொல்ல மாட்டேன்.
அதனால சில்லறை இருந்தா ஒரு 5 ரூபா கொடுங்க.
ஆ சரி.
சுத்தமாக சில்லறை இல்லைன்னா ஒரு 100 ரூபா கொடுங்க.
இல்லைன்னா வண்டி சேர்த்து வாங்கி வாங்க வைங்க.
கொடுங்க. என்னை எட்டாவது வள்ளல்னு வேற சொல்லிட்டாரு.
ஆ ஆமாம் ஆமாம், தேடி வாங்க.
நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்?
ஆ இந்த
நான் கேட்டேன்.
ஏதாவது பண்ண முடியுமா முடியாதா?
முதல்ல கேட்ட 5 ரூபா ஒரு அதான் இருந்தது.
ஆமா, அடாடாடாடாடா, 500 ரூபா தாள் அந்த கூட பரவாயில்ல, கொடுங்க.
மீதி எல்லாம் 500 ரூபா தராங்க. நான் இல்லை
சரி, மாற்றி தரேன்.
செல்ற.
நான் கேட்ட உடனே இல்லைன்னாம 5 ரூபா கொடுத்துருக்கீங்க.
ஆ அதான் கொடுக்குறாங்க.
ஆடா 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 ஆடா, கேட்டு வாய மூடலையா? இல்லப்பா என்னால் முடிஞ்சது 5 ரூபா அப்படின்னு கொடுக்குறீங்க. உனக்கு 4 நாளைக்கு புண்ணியதானம் பண்றேங்க.
ஏன் தேவசம் சேர்த்து கொடுத்துட்டாங்க?
ஐயோ, 4 நாளைக்கு குடிக்க மாட்டேங்க ஐயா.
உன் புண்ணியெல்லாம் எனக்கு வேணாம், என் புண்ணியத்துலேயே உங்கள் போய்.
என்னால் முடிஞ்சது அதான்.
ஆஹா,
கேட்டால் இருந்தாலும் கடன் வாங்கியாவது போடுவேன்.
நம்மிடத்திலே இல்லாவிட்டாலும் இறைவனுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்று அடுத்த இடத்தில் கடன் வாங்கி ஆகிலும் இந்த ஈசனின் பசியை போக்குகிறாய்.
ஆ ஆமாம். ஆ
நீயும் உன் குடும்பமும் கொடி கொடியாய் வாழ வேண்டும்.
ஆட்டோ விட்டு மேய்ச்சிருவாங்க.
சிவ சிவா சிவ சிவா. எம்பெருமானி ஆண்டவா. ஆட்டை விட்டு சிவா சிவ சிவா.
இந்த வயசுக்கெல்லாம் நம்ம இருப்போம்.
எல்லாம் இறைவனுடைய கருணைத்தான்.
ஆ கொடி கொடியா.
ஏன்னா
என்ன
அவை பிராட்டியார் சொன்னாங்க, புராட்டி இல்லடா, அவை பிராட்டியார் சொன்னாங்க.
என்ன புரேட்டி
என்னன்னு தெரியுமா?
எல்லாம் வில்லேஜுக்கு தான் ஒன்று.
ஏய், பிறந்தவுடனே பேசிய குழந்தை எதுவென்று கேட்டால் ஔவையார் தான்.
ஆ ஆ பிறந்தவொடனே ஆ
அந்த அம்மா பிறந்த உடனே ஆதியும் பகவானும் விட்டுட்டு போறாங்க.
ஆ ஆ
போகும்பொழுது என்னை விட்டுட்டு போறமே கவலைப்படாதீங்க, சித்தமுடன் என் தலையில் எழுதிய சிவனும் செத்து விட்டானோ.
இல்லை, இங்க பாரு பைத்தியம்.
சிவ சிவா சிவ சிவா எம்பெருமான் சிவாய சிவ சிவா சிவ சிவா. அதாவது சித்தமுடன் என் தலையில் எழுதிய சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பாரம் அவன் தலைக்கே, அஞ்சாதே மனமே போய் வா என்று சொன்னார்களாம்.
ஆ ஆஹா ஆ ஆமாம்.
அதுபோல இப்ப நான் எதுக்காக சொன்னா, ஐயா இந்த வயசுலேயும் வந்து பிறருக்கு தர்மம் செய்ய வேண்டும், சிவாய ஈசனுக்கு தர்மம் செய்யணும்னு செய்கிறார் இல்லையா?
ஏன்? ஆமாம்.
ஆகையினால் அவனுக்கு கட்டளை வேறொன்றும் அல்ல.
ஆ ஆ
சிவ சிவா சிவ சிவா சிவாய சிவாய. சொல்லப்பா.
பார்த்தீங்களா, அந்த ஈசனுக்கே பைத்தியம் பிடித்து கொண்டு பசி பசின்றார். அவருக்கே பசின்னா நம்மளுக்கெல்லாம் ஏமாற்றம். என்னால் முடிஞ்ச உதவி என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணேன், திருப்பி பசி பசின்றார். அதனால பெரியவங்களாம் அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க, தாய்மாரெல்லாம் அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க, வாலிபர்லாம் அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. பெரியவங்களே, உங்கள் பாக்கெட்டில் காசு இருந்தால் பாருங்க, இல்லை என்றால் அதாவது பக்கத்தில் படுத்து தூங்குறாங்களே அவங்க பாக்கெட்லாவது கையை விட்டாவது எடுத்து போடுங்க.
அட பாவி, பாதகா, தர்மம் என்பது மனமுவந்து செய்வதுதான் தர்மம்.
நாங்கள் சத்தியமாக கோச்சிக்க மாட்டோம். ஏன்னா அவங்க கீழே இருந்து எடுத்து போட சொல்லியே, பாக்கெட்டு பாக்கெட்டுக்கு தனி
அடுத்தவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து போடுவது தர்மம் இல்லை.
இல்லை, அவங்க பாக்கெட்டு வெளியே ஒன்று தான், அடுத்தவங்க பாக்கெட்டும் ஒன்று தான். அதனால தான் இதை தாய்க்குள்ளெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறாங்க.
சரிதான்.
தாய்க்குளமே நீங்கள் 1 ரூபா போடலாம், 2 ரூபா போடலாம், 3 ரூபா போடலாம், 4 ரூபா போடலாம், 5 ரூபா போடலாம், 6 ரூபா போடலாம், 7 ரூபா போடலாம், 8 ரூபா போடலாம், 9 ரூபா போடலாம், ஏன் 100 ரூபா கூட போடலாம். நாங்கள் சத்தியமாக வாங்க மாட்டோம். என்னடா அது காசு கேட்குறாங்களே அப்படின்னு பாயை சுற்றின்னு வீட்டுக்கு கிளம்பிடாதீங்க. 6:30 மணி வரைக்கும் நாடகம் இருக்குது. நாடகத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் போகணும். சுத்தமாக காய்ச்சல்னா கூட பரவாயில்ல, நாடகத்தை உட்காந்து பாருங்க. காய்ச்சல்னாலும் பரவாயில்ல, காலில் இருக்கிறது, கையில் இருக்கிறது, கழுத்தில் இருக்கிறது, காதில் இருக்கிறது, மூக்கில் இருக்கிறது கூட கைட்டு போடுங்க. என்னடா மூக்கில் இருக்கிறது கைட்டு போட சொல்கிறாங்கன்னு மூக்கு சளியை சிந்தி போட்டுற போறீங்க. மூக்குத்தி கைட்டு போடுங்க. இதை வாலிபெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறாங்க. என்னடா காசு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு திரும்பி கவுந்து அடிச்சு போட்டுற போறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த பெரியவங்களுக்கு, தாய்மார்களுக்கு, குழந்தைங்களுக்கு உடம்பு காயா, பேய், பிசாசி, காத்து சேஷ்டை எது பிடிச்சிருந்தாலும் சரி, அவங்களால முடிஞ்ச காணி கட்டாந்து இந்த பாத்திரத்தில் போட்டு அந்த பிரம்மா தலையை தூக்கி அவங்க தலைமையில் வச்சா பேய், பிசாசி, காத்து சேஷ்டை எல்லாம் நீங்கும். நான் ஒன்றும் பொய் சொல்லிங்க. அப்படி யாராவது ஒருத்தர் இருந்தா வந்து சோதனை பண்ணுங்க. பொழுது விடிஞ்சு என்னை தேடுவீங்க.
ஏனப்பா
எதுக்கு அடிக்கிறதுக்கா? இல்லை, பல டாக்டர் கிட்ட போய்க்கிறேன், பணம் தான் செலவாச்சு, ஆனால் அதை உடம்பு குணமாகலை.
குணமாகல,
ஏதோ எங்கேயாவது ஒரு புண்ணியம் வந்தான் மேடையில் சொன்னான், அவன் பிரகாரம் நான் செய்து முடித்தேன், என் உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு வாயால் வாழ்த்துவாங்க.
அதற்கு தேடுவார்கள்.
அதுக்காக தான் சொன்னேன்.
அப்பா, இது உன் கையிலே இருந்த வரையிலும் சாதாரண மண் ஓடு.
என்ன நான் எட்டாவது கொடுக்குற மண்ணோடு.
ஆமா, ஆனால் இது ஈசனை ஆள வந்த ஓடு அல்லவா?
ஆ
இது என் பசியை போக்க வந்த ஓடு அல்லவா?
ஆமாம். ஆ ஆ
ஈசனின் பசியை போக்க வந்த ஓடு. இதற்கு மதிப்பு மரியாதையும் கூடிவிட்டது.
எப்படி?
இறைவன் வாழ்கின்ற இடம், ஆட்சி புரிகின்ற இடங்கள் எல்லாம் பார்த்தால் திரு அண்ணாமலை, திருவண்ணாமலை, திரு என்று எழுத்து வருதில்ல, திருப்பதி ரெண்டு எழுத்து வருதா, திருவானைக்காவல் ரெண்டு எழுத்து வருதா, திருப்பரங்குன்றம் ரெண்டு எழுத்து, திருச்செந்தூர் ரெண்டு எழுத்து, இப்படியெல்லாம் திரு திரு வருகிறது.
ஆ திரு திருன்னு ரெண்டு எழுத்து வரும். ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
இறைவன் ஆடுகிறான், இறைவன் ஆட்சி புரிகிறான். இந்த இறைவனை ஆள வந்த இந்த ஓடு சாதாரண ஓடு இல்லை.
ஓஹோ. ஆ ஆ என்ன?
இந்த ஓட்டுக்கு பெயர், இந்த திரு ரெண்டு எழுத்தை போட்டு இதற்கு பெயர் திருவோடு.
ஆமாம், திருவோடு.
திருவோடு.
இதை எடுத்து நீ தெருவோடு தெருவோடு போனாதான் நீ சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியும். இல்லை நீ பட்டினியாக இருக்கிறத சாக முடியும். அம்மா, நீங்கள் எங்கே நாடினீங்க?
தில்லையில் நடனம் ஆடியவன் திருவானைக்காவலில் ஓடியவன்.
ஆ ஓ, திருவானைக்காவல். ஆ ஆ.
புரிகிறதா?
அப்புறம்
இப்படி தில்லையில் நடனம் ஆடியவன் திருவானைக்காவலில் ஓடியவன் என்று என்னை பேசுவார்கள்.
ஆ ஓஹோ. ஆமாம்.
ஆமா,
ஆ ஆ
அது பாடலீஸ்வரர்.
என்னது?
அதுக்கு பேரு திருப்பாப்புலியூர். ஆமா, அது திருப்பாப்புலியூர்னு வந்து இப்போ கடலூர்னு வச்சுட்டாங்க.
ஆ ஆ
கடலூர் 1, கடலூர் 2ன்னு வச்சுட்டாங்க.
ஆமாம்.
ஆகையினால் அங்கு ஈசன் இருப்பதனால் தான் பாடலீஸ்வரர்.
ஆ ஆ அடடே, பாடலீஸ்வரரா?
இந்த ஊரை ஏன் விட்டுட்ட?
எந்த ஊரு?
என்னென்ன ஊர் சொன்னீங்க? திரு திருன்ற எழுத்து.
திருப்பரங்குன்றம், திருப்பதி, திருச்செந்தூர், திருவானைக்காவல், நிறைய ஊரு சொல்லிட்டே போலாம் இப்படி.
1 2 3 4 நிறைய ஊரு.
ஆமா,
ஏன் திருக்கனூர் மட்டும் விட்டீங்க? அங்கேயே திரு தானே வருது 2 எழுத்து.
ஆமாண்டா.
ஏன் திருக்கனூர் விட்டீங்க?
அங்க அது சொன்ன ஒரு சில பேருக்கு வந்து மூளை வேற மாதிரியா மூளை வேலை செய்யுது இல்லையா?
ஆமா,
அதனால அதை சொல்றது இல்லை. ஏன்னா அங்கேயும் ஈஸ்வரன் இருப்பாரு.
ஆனா இருக்கிறாரு. ஆனா உங்க ஊரும் ஈஸ்வரன் இல்லை, அங்க இருப்பது வேற ஈஸ்வரன்.
நீ பார்த்துருக்கிறியா? எப்படிப்பா?
நீங்க எங்கங்க?
பாடலீஸ்வரர்.
நீங்க பாடலீஸ்வரர்.
ஆமா,
திருக்கனூர்ல இருப்பது பாட்லீஸ்வரர். அப்படியே கலர் கலரா கலர் கலரா உயர உயரமா மட்ட மட்டமா இருக்கும்.
டேய், அங்கேயும் ஈஸ்வரன் இருக்காரா?
நீங்க எங்கங்க ஆடுனீங்க?
தில்லையில் நடனம் ஆடியவன்.
அடடே, நீங்க திண்ணையில தான் ஆடுவீங்க. அவர் போடுனாரு வச்சுக்க, ஒரு கட்டிங்க போட்டா அப்புறம் பாரு இன்னொரு ஒரு கட்டிங்க வாங்குவாரு, இன்னொரு கட்டிங்க வாங்குவாரு, ஃபுல்லா வாங்கிக்குவாரு. அவர் நடு ரோட்ல கூட ஆடி வருவாரு. நீ திண்ணையில தான் ஆடுவ, அவரு நடு ரோட்லயே ஆடுவாரு. லாரிக்கு வந்தாருன்னு வச்சுக்க குழ குழன்னு ஆயிடுவாரு.
பண்ண ஒண்ணு கிடையாது, உனக்கு.
அந்த பாட்டில் பார்த்துட்டா ஒரு கட்டிங் போட்டோன்னு என்ன ஆட்டம் ஆடுவார் தெரியுமா? நீங்க மக்கள் எதிர்க்கிறதெல்லாம் நீங்க ஆடுவீங்க.
காலை தூக்கி தில்லையில் நடனம் ஆடுவது.
அவர் காலை தூக்குனாருன்னு வச்சுக்க கீழே தான் கிடப்பாரு. அப்பேற்பட்டவர் தான் பாட்லீஸ்வரர்.
அப்பா.
ஆமா, உங்களெல்லாம் மானாவாரியாக கோயிலில் வச்சிருப்பாங்க.
ஆமா,
அப்படி கோயிலில் பார்த்துன்னு அப்படின்னு சொல்லி திருநூறு எடுத்துக்கின்னு வரணும். என் தெய்வமே, கண்ணாடி ரூம்ல இருக்கிறியா, இந்த பாட்டில் எவ்வளோ விலையோ அப்படின்னு விலை கொடுத்து வாங்கணும் அந்த ஈஸ்வரரை.
பரவாயில்லைப்பா.
அம்மா, அது வேணா எங்கன்னா பொத்தலில் போட்டுருவான்.
சில்லறெல்லாம் வேணாம், பொத்தல போட்டுருவோம்.
இது பனியன் உள்ளே வச்சுக்குவான். வரசாமி என்ன
தம்பி, இருக்கிறது இந்த சில்லறை கூட எடுத்து வேணாம்னு சொல்ல.
அது வேணாம், அது ஊறுகாய் கூட வராது.
ஏன் கூப்பிட்டு தெரியுமா?
ஏன்?
எந்த கோயில வேணா கை வச்சிடலாம். அம்மா கோயில கூட கை வச்சிடலாம்,
ஆ
பெருமாள் கோயில்ல கூட கை வச்சிடலாம்.
ஆ
சிவன் கோயில்ல மட்டும் ஒரு துரும்பு கூட தொடாது.
ஏன் என்ன என்ன அவருக்கு மட்டும் என்ன?
அவர் வேற ஒண்ணு இல்ல.
அவருக்கு என்ன கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா?
இல்லைப்பா, அது சிவன் சொத்து.
இருக்கட்டும், அதான் எடுத்து போறேன்.
சிவன் சொத்து கொலநாசம்.
எந்த கோயிலில் வேணாலும் எடுத்துடலாம், அவங்க பொறுமை கையாளுவாங்க.
ஆமா ஆமா,
ஆனா உங்க கோயிலில் எடுத்தா
சிவன் சொத்து ருத்ராபாரம் முடிச்சு இல்லையா? குலநாசம். குலம் என்றால் 7 தலைமுறை வரலும் அது கருவறுத்து விடும்.
ஐயோ எத்தனை போட்டுருவோம் மோனையப்பா.
இப்பதானே பச்சை பச்சுன்னுங்கிறேன். திருப்பி 7 தலைமுறைக்கு தாங்க முடியும், என்னால் தாங்க முடியாது. சாமி வரட்டும்.
பா சனிவிருந்த கூந்தலோடு தில்லையிலே ஆடுகின்ற பொழுது எனக்கு பேரு சடையாண்டி என்று அழைத்தார்கள் அல்லவா?
என்ன சடையாண்டி? ஆ
கையிலே கபாலத்தை ஏந்தி நான் சுடுகாட்டிலே ஆடிய பொழுது கபாலீஸ்வரா கபாலா கபாலீஸ்வரா என்று என்னை அழைத்தார்கள், கபாலி என்று அழைத்தார்கள்.
ஆ கபாலி. ஆ
ஆனால் இப்போது கையிலே திருவோடு, இந்த திருவோட்டை ஏந்தி பிச்சை எடுக்கின்ற நான் என்னை எல்லோரும் பிச்சாண்டி பிச்சாண்டி என்று என்னை அழைக்கின்றார்கள் அப்பா.
ஆமா. இப்போ என்ன ஐயா? எல்லாம் என்ன விதி? விதியை யாராலும் வெல்ல முடியாது.
வெல்ல முடியாதல்லவா?
ஆமா.
பார்க்கலாம்.
சரி சரி படுத்துங்களா சாமி?
ஈசனுக்கே இந்த நிலை.
சாமி தலையில் வை.
சிவாயன் நலமோடு வாழ்.
ஐயா நல்லா இருந்தா நான் ஏன் இந்த தொழிலுக்கு வரேன்
சீக்கிரமா வாங்குடா, என் வாய் பலிக்கும்.
அப்படின்ட்டியா? வந்துட்டா பரவாயில்ல, உன்னை நான் ஏறு கட்டி ஓட்ட மாட்டேன். நிலம் வாங்கிட்டேன். இவர்கிட்ட ஒரு நொண்டி மாடு இருக்குதப்பா.
நொடிமா
ஓத்த மாடு, கடை மாடு,
சரிதான்.
அதை வச்சு நான் ஏறு கட்டி பழிச்சுக்க மாட்டேன்.
உன்ன மாதிரி தான் நிறைய பேர் வரம் கொடுக்குற தரவிலே கை வைக்கிறது.
சரி, தேட்டு மட்டும் தான் கூறு பாயணும்.
போய் வா, போய் வா.
வாசாமி.
தெரியுமா இந்த இறைவனுக்கே இந்த நிலையம். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சை இடுங்கள், பெரிய கரங்களால் அள்ளி கொடுங்கள். இந்த பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சை இடுங்கள், பெரிய கரங்களால் அள்ளி கொடுங்கள். சமயம் என்னிடத்தில் அன்பு வையுங்கள்,
இச்சமயம் என்னிடத்தில் அன்பு வையுங்கள்.
இச்சமயம் என்னிடத்தில் அன்பு வையுங்கள். இந்த ஈசனுக்கும் சாபம் உண்டு எண்ணி பாருங்கள். இந்த ஈசனுக்கும் சாபம் உண்டு.
எண்ணி பாருங்கள்.
சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், பெரிய கரங்களால் அள்ளி கொடுங்கள். ஆண்டவன் என்று என்னை பலரழைப்பார், ஆண்டி இவன் என்று பிரம்மன் அழைத்தான்.
ஆண்டவன் என்ன சிவ என்னை அழைத்தான். ஆண்டிவன் சிவ என்னை அழைத்தான்.
ஆண்டவன் என்று என்னை பலரழைப்பார், ஆண்டி இவன் என்று பிரம்மன் அழைத்தான். ஆயிரம் வந்ததில்லை இந்த போதும்.
ஆதியிலே வந்த வித்தை இந்த கோலம், என் மாத்திரத்தால் வந்ததுதான் இந்த சாபம். என்
ஆதியத்தில் வந்ததுதான் இந்த சாபம்.
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், பெரிய ஜனங்களாய் வந்து கொண்டு ஐயா ஐயா. ஈசனையே பிச்சை எடுக்கின்றான். பிச்சாண்டி எனும் பெயர் பெற்று ஈசனையே பிச்சை எடுக்கின்றான். என்ன செய்வது? காலத்தின் விதி. இறைவனாக இருந்தாலும் அப்படித்தான், அடியார்களாக இருந்தாலும் விதி என்பது ஒன்றுதான். நிலையான வாழ்க்கை ஆண்டவனுக்கும் இல்லை, அடியார்களுக்கும் இல்லை. இதுதானே வாஸ்தவம். இது மழையனும் வாழ்க்கையடா, இந்த மாநிலத்தில் ஏதுக்கடா? இது சீரத்தம் சேர்ந்த உடல் ஏனடா? நீ சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா. மாயை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏதுக்கடா? சீரத்தம் சேர்ந்த உடல் தானடா. நீ சிந்தனைதான் செய்து கொஞ்சம் பாரடா.
மாயை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏற்கடா, திருமணத்தை சேர்ந்த உடல் ஆடடா,
மாயை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏதுக்கடா? சீரத்தம் சேர்ந்த உடல் தானடா. நீ சிந்தனைதான் செய்து கொஞ்சம் பாரடா. நீ சிந்தனைதான் செய்து கொஞ்சம் பாரடா. உடல் விட்டு ஆவி போனால், இந்த உடல் விட்டு ஆவி போனால் உட வருவாருண்டோ சொல். வீடு மட்டும் நம் உறவு தானடா. இந்த விதியிலே யார் தயவு கூறடா.
வீடு மட்டும்
மழை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தின் பேருக்கடா, சீரத்தம் சேர்ந்ததுங்கள் தானடா. நீ சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா. விளக்கரிய கோட்டையிலே மரம் விளைந்த கூட்டினிலே, இந்த விளக்கரிய கோட்டையிலே மரம் விளைந்த கூட்டினிலே இரண்டு மாதமாக தானடா அன்னை ஆளாக்கி வைத்திருந்தால் பாரடா.
இரண்டு மாதமாக தானடானை தாளாட்டி வைத்திருந்தார் பார்.
மாயை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தின் பேருக்கடா, சீரத்தம் சேர்ந்ததுங்கள் பாரடா. நீ சிந்தனைதான் செய்து கொஞ்சம் பாரடா. நீ சிந்தனைதான் செய்து கொஞ்சம் பாரடா. சிந்தனை செய்து பார்த்திருந்தால் நான் ஏன் இந்த கபாலத்தை தொடப்போகிறேன்? தொட்டதை நான் வந்த வினை மற்றவர்கள் கைக்கு இது போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் தொட்டேன். ஆனால் என்னை எப்படி தாட்டுகிறது இந்த கபாலம்? உடனடியாக புறப்படுகிறேன். இங்கிருந்தால் என் பசி அடங்காது. இங்கிருந்தால் என் பசி அடங்காது. ஆகையினால் அது வழக்கை சுடுகாடு அங்கு சென்றால் விலங்குகளை பிடுங்கி தின்றார்கள். என் பசியை தணித்து வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.